ஒரே மாநிலம் தானே, வேற மாநிலம்.
என்ன தேவை?
நாங்க ஆந்திராவில் கேட்குமா?
திமுக ஆட்சியில கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சமூக ஆர்வலர்கள் பல பேரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஆரல்வாய் மொழிக்கிட்ட ராஜா கோவில் ஓடை பக்கத்துல உள்ள சாலைய பேரூராட்சி பணியாளர்கள் சீரமைத்துக் கொண்டிருந்த போது DMK ex mp ஞானதிரவியத்தின் மகனும் வள்ளியூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான சேவியர் செல்வராஜா சாலை வேலை செய்யும் பணியாளர்களை தடுத்து நிறுத்தியிருக்காரு. அதோட அவங்களோட கல்குவாரி லாரிகள் செல்ல இன்னும் ரோட அகலப்படுத்தி போட சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் தெரிய வந்ததும் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவரும் தோவாளை தெற்கொன்றிய அதிமுக செயலாளருமான முத்துக்குமார் அனுமதியின்றி ரோட அகலப்படுத்தியதை தடுத்து நிறுத்தியிருக்காரு. இதனால செம்ம காண்டான திமுக நிர்வாகி செல்வராஜா பேரூராட்சி தலைவரை ஒருமையில பேசினது மட்டும் இல்லாம கொலை மிரட்டல் விடுக்கும் தோணில நாக்கு துருத்தி பேசியிருக்காரு.
பத்து நாள் மாட்டம் பேச கொடுக்கல.
எதுக்கு நீங்க வந்து எதுக்கு பேசிட்டு இருக்கியா?
இல்ல, ஒரு மேல காலைல பேசிருக்கான் பாத்துக்க, காலையில ஒரு மேல பேசிருக்கான். நீ இப்படி பேசிட்டாலும்
சார் எங்க ஆளு முந்தா நாள் அடிச்சிருக்கான் சார். அதுக்கு என்ன சார் இது? முந்தா நாள் ஒரு கம்ப்ளைண்ட், அது ஒரு கம்ப்ளைண்ட் போடுங்க. எங்க ஆளு அடிச்சிருக்கான் சார். எங்க ஆளு அடிச்சிருக்கான் சார். எங்க ஆளு இப்ப எதுக்கு நீங்க பேசுறீங்க? இப்ப எதுக்கு எங்க ஆளு அடிச்சிருக்காங்க? எங்க ஆளு ஒரு ஆள் அடிச்சிருக்காப்ல சார். எங்க ஆளு அடிச்சிருக்காப்ல? என்ன சார், எங்க ஆளு அடிச்சிருக்காப்ல?
பஞ்சாயத்து ரோட்டுக்கு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இங்க வந்து ரவுடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்டேஷன் போ சார், போவோம் சார், ஒண்ணும் இல்ல, வாங்க.
வாங்க.
ஒரே மாநிலம் தானே, வேற மாநிலம்.
என்ன தேவை?
நாங்க ஆந்திராவில் கேட்குமா?
திமுகனாலே அராஜகம், அட்ராசிட்டி, மக்கள் பணத்தை எப்படி தனக்கு யூஸ் பண்ணலாம்ன்றதை மட்டும்தான் யோசிப்பாங்க போல. மக்கள் நாம தான் யோசிக்கணும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.